வணக்கமே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி, மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டில் இருக்கும்போது பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஸோ அது வந்து ரொம்ப கவனம், இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து ஐந்தாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது சனி குரு அப்படின்போது ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளாக நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் அவங்களோட வெற்றி கிடைச்சாலும் பக்கத்தில் போய் பேசும்போது சின்ன மனக்கசப்புகளும் வரும். ஏன்னா வந்து சனி குரு வந்து பொருளாதாரத்திலையும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சியை கொடுத்தாலும் இதில் வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணி விட்ருங்க. குழந்தைகளுடைய விஷயங்களை உயிர்காரகத்துவத்தில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு மனக்கசப்புகளை ஏற்படுத்திடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. பசங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, ஓகேங்களா? நம்ம ஏதோ வெள்ளந்தியா ஏதோ பேச போயிட்டு பசங்க வந்து தவறுதலாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக. மூன்று ஐந்து ஒன்பது நல்ல சுற்றுலா பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரிய வருமானங்கள், சொத்து ரொம்ப நாளாக விற்காத வீடு விற்று அதனால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வண்டி வாகனங்கள் மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நாலில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமாக சில பேர் அவமானப்படுத்துறது, உங்களை பற்றி தவறுதலாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால வேலையில் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் தேவையில்லாத ஒரு பார்ட்டி நம்மளை அவமானப்படுத்துறது, நம்மளை பற்றி கோல் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டுக்காமல் போங்க. இதெல்லாம் வந்து வந்து ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ இப்போது புதன் நீச்சமாக இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு டென்ஷனை கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான சந்திரன், ஏழாம் அதிபதியான சந்திரன் நல்ல வளங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும். வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய எட்டாம் அதிபதியான சூரியன், எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடக்கும். தாயாருடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ தாயார்கிட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு வாசல் வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தேவையில்லாமல் வந்து ஏதாச்சும் ஒரு அவப்பேரில் ஒரு டென்ஷனும் அதனால் வர்றதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது பிரயாணங்களில் வந்து சின்னதாக வந்து அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து நீச்ச தாரையில் போகும்போது கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். எவனா பக்கத்தில் இருந்து ஏதாச்சும் ஜொல்லுவில் தூங்குறது, மண்டையை போட்டு இடிச்சுக்கிட்டே போகிறது, சவுண்டு கிளியே பாட்டு கேட்குது. நீங்கள் மஃசல் பஸ்லாம் போனீங்கன்னா அது ஒரு ஏடாகுடமான சவுண்டை போட்டுட்டோம், அது என்ன பாட்டுன்னே தெரியாது, நம்மளை போட்டு சாப்பிடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டென்ஷனான ஒரு மூமெண்ட்டுகள் ட்ராவலில் இருக்கும். ஸோ அதே ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் போனீங்கன்னா எவனா நல்லா கொரட்டை விடுவான். ஸோ அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து சின்னதாக வந்து மனக்குறைகளோ சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி தந்தை தந்தை சார்ந்த உறவாளரும் ஒரு சின்ன மனக்கசப்புகள் வரும். தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அது வந்து நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நண்பர்கள் நண்பர்களால் வந்து நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வீடுகள், சொத்துக்கள், வண்டி வார வாகனங்கள் விற்பனைகள்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் பார்த்தோம். இப்போ பார்க்க வர்றது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஸோ மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த வீடுகள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும் வீடுகள், சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெள்ளி சனியில் மட்டும் கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையினால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம். சின்னதாக ஒரு டென்ஷனோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கண்டிப்பாக இருக்கும். பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவில் உள்ள ராகு புதனுடைய சாரத்தில் போய் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீச்சமாக இருக்கும்போது உங்களை பற்றி அவதூறாக ஏதாச்சும் வந்து வேலையிலேயோ வேலையில் இருக்கிற இடங்களில் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள், வதந்திகள் நிறையா வரும். ஸோ அது வந்து உங்களை மனக்கலக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அது ராகு புதனுடைய சாரத்தில் போகும்போது ராகு தசாபுத்தி அந்த கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கும் குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார். ஸோ ஐந்தில் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுப்பார். அதனால் ஒரு ஆன்மீக ஆன்மீகம் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் இருக்கிற ஒரு பிரிவினைகள்லாம் வந்து சரியாவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களது ராசியவே வந்து குரு பார்ப்பதனால் நல்ல ஒரு விஷயங்களும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து இரண்டிலிருந்து குருவுடைய சாதத்தில் போகும்போது இரண்டு ஐந்து போது ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயந்தான். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல பேச்சு ஜாலக்காலம் வந்து நல்ல பல வெற்றிகள் தெரிவி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வேலையில் வந்து சிறுதூர பிரயாணங்கள்லாம் வந்து ஒரு அன்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். நம்மை பற்றி ஒரு அவதூறான பேச்சுகளோ வழக்குகளோ மேலதிகாரிகள் நம்மளை பற்றி தவறுதலாக சொல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது நல்ல பிரயாணங்கள், நல்ல விஷயங்களும் நல்லா சிறப்பாக இருக்குது. என்னென்னா அது வந்து ஐந்துலேருந்து குரு வந்து சனியோட சாதனம் தொழில் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கிறது வந்து சு சுய சாரத்திலே இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சியும், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து நல்ல ஞானத்தை தருவதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ வந்து ஒரு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகளை நிறைய கொடுத்துரும். ஸோ யோகா, மந்திர உச்சாடனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் க சித்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தசாபதி பலன்கள் பார்த்தா என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்கிறது நூறு மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு எழுபது மார்க். ஓகேங்களா, அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க.
அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா. குரு சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.